வணக்கம் நண்பர்களே, கோமாதா சேல்ஸ் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி ரெண்டு மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டு மாட்டோட டீட்டெயில்ஸும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கோமாதா சேல்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகாமையில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு பாருங்கள், செவலையில் நல்ல மாடுங்க. செவலை பார்த்தாவே தெரியும் மாடு மாடு நல்லா சதுர பையில் சூப்பரான பை செட்டில் இருக்குங்க. மாடு கன்று போடுறதுக்கு கண்டிப்பாக பதினஞ்சு நாள்லேருந்து பதினெட்டு நாள் அந்த டைமுக்குள்ளே கன்று போட்டுருங்க. அந்த அளவுக்கு மாடும் நல்லா பை எடுத்துக்கிச்சு. மாடு பாருங்கள், காம்பு அரிசிலாம் காட்டுறோம். நல்லா கேப் விட்டு நல்லா நாலு காம்பு அரிசியுமே நல்லா கேப் விட்டு சூப்பராக இருக்குங்க. காம்பு அரிசிலாம் ஒன்றும் குறையே சொல்ல முடியாது, சூப்பரான மாடு. இந்த மாடு கன்று போட்டது அப்படின்னா நீங்கள் பத்துலேருந்து பன்னெண்டு லிட்ரு வரைக்கும் நீங்கள் பால் அளவு எதிர்பார்க்கலாங்க. மாடு பார்த்திங்கன்னா இது வந்து வயிற்றில் இருக்கிறது ரெண்டாவது ஈத்துங்க. ஆல்ரெடி ஒரு ஈத்து போட்டுருச்சு, இது வந்து ரெண்டாவது ஈத்து. மாட்டோட சுழின்னு பார்த்தீங்கன்னா அசவு சுழிங்க. மாட்டோட சுழி வந்து அசவு சுழி. மாடு வந்து பாருங்கள், காட்டுறோம், முக லட்சணம் எல்லாமே காட்டுறோம். மாட்டோட பல் வரிசையெல்லாம் காட்டுறோம், நீங்களே பாருங்கள். ஆறு பல்லு ஆறு பல்லுங்க. மாடு பாருங்கள். இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி பேசிவிட்டு நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த விலைக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் நீங்கள் கால் பண்ணி பேசிவிட்டு நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. மாடு நல்லா தரமான மாடுங்க. மாடு பார்த்தா நாங்கள் வீடியோ போடுறதெல்லாம் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். மாடு நடை ஓட்டத்துலேயும் விட்றோம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் கால் பண்ணி பேசிவிட்டு நீங்கள் நேரில் வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம். நம்ம போடுற விலை கரெக்டாக தாங்க இருக்கும், ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இருக்காது. உங்களுக்கு இந்த விலைக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் நீங்கள் கால் பண்ணி பேசிவிட்டு நீங்கள் நேரில் வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது மாடுங்க. இந்த மாடு தலையீத்து கெடாரிங்க. தலையீத்து கெடாரி தான், ரெண்டே பல்லு, சூப்பரான மாடுங்க. நல்லா பெரு மாடு. வீடியோவில் பார்த்தாவே உங்களுக்கே தெரியும், மாடு நல்லா பெரு மாடுங்க. மாடு வந்து நல்லா ஒரு ஆள் நெஞ்சு உயரத்துக்கு ஈக்குவலாக இருக்குங்க மாடு. செவலை வெள்ளையில் நல்ல மாடுங்க, மொட்டை மாடு. நீட்டு பார்த்தாவே உங்களுக்கே தெரியும், நல்லா நீட்டு மாடுங்க. நல்ல நீட்டு நெட்டில் சூப்பரான மாடு. மாட்டோட பை செட்டு எல்லாமே காட்டுறோம், நீங்களே பாருங்கள். பின்னாடி பை இப்போ தாங்க இறங்கிட்டு இருக்கு. இந்த மாடு கன்று போடுறதுக்கு இன்னும் பதினஞ்சுலேருந்து இருபது நாள் கண்டிப்பாக டைம் இருக்குதுங்க. மாடு நல்லா பை வச்சுக்கிச்சிங்க. மாடு வந்து நீங்கள் நடக்க முடியாத அளவுக்கு பை செட்டு வருங்க, அந்த அளவுக்கு பை வரும். மாடு பார்த்தாவே தெரியும், நல்லா பெருங்கூட்டு மாடு. அதே மாதிரியே மாட்டோட காம்பு அரிசிலாம் பார்த்திங்கன்னா நல்லா நீளமானதாகவும் நல்லா கேப் விட்டும் சூப்பராக இருக்குங்க. காம்பு அரிசிலாம் நல்லா ரோஸ் கலர் காம்பு, நல்ல பை செட்டுங்க, நல்ல பை செட்டு சூப்பராக இருக்கும் மாடு. இன்னும் கா முன்னாடி காட்டுறோம் பாருங்கள், காம்பு அரிசிலாம் எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கே தெரியும். நல்லா பை இறங்கிச்சுங்க, இன்னும் நல்லா பை வரும். காம்புலாம் பார்த்திங்கன்னா நல்லா நீளமாக ஒரு விரல் நீளத்துக்கு சூப்பராக இருக்குங்க. காம்பு அரிசிலாம் ஒன்றும் குறைய சொல்ல முடியாது. தலையீத்து கெடாரிங்க. இந்த மாடெல்லாம் அடுத்த கண்ணுக்கெல்லாம் பெருங்கூட்டு மாடாக வரும். உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு மாடு பெருமாடாக வரும்னு.
இந்த மாடோட கன்று போட்டது அப்படின்னா பத்துலேருந்து பன்னெண்டு லிட்டருக்கு நீங்கள் குறையில்லாமல் பால் அளவு எதிர்பார்க்கலாங்க. மாட்டோட சுழின்னு பார்த்தீங்கன்னா ராஜா சுழி, நல்லா முதுகு மேலேயே இருக்குது. மாடு முன்னாடி பாருங்கள், நெத்தியில் ஒரு சிட்டி, பல்லு வரிசையும் காட்டுற ரெண்டே பல்லு, முக லட்சணம் எல்லாமே பாருங்கள். நல்ல மாடுங்க, சூப்பரான மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு இந்த விலைக்கு நான் மட்டும் நீங்கள் கால் பண்ணி பேசிவிட்டு நீங்கள் நேரில் வந்து பார்த்து கூட வாங்கிக்கோங்க. மாடு பாருங்கள், பை செட்டு எல்லாமே நடை ஓட்டத்துலேயும் விட்றோம், எந்த அளவுக்கு இருக்குன்னு. நல்லா தரமான மாடுங்க, நீங்கள் குறையே சொல்ல முடியாத அளவுக்கு அப்படி ஒரு மாடு. மாடு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் இந்த விலைக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் நீங்கள் கால் பண்ணி பேசிவிட்டு நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா நாங்கள் போடுற விலையில பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. உங்களுக்கு இதை விட கம்மியாக எங்கேயாவது கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் அங்கேயே வாங்கிக்கலாம். நம்ம போடுற விலை இதுதாங்க, கரெக்டாக தாங்க இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த விலைக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் நீங்கள் கால் பண்ணி பேசிவிட்டு நீங்கள் நேரில் வந்து கூட பார்த்து வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.